அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறாரு. நானும் அதை கொடுத்துட்டோம். இந்த மாதிரி அந்த ஸ்கூலில் இருக்கவங்களும் அவங்க கூட எல்லாம் பேசி சட்டமன்ற உறுப்பினர் சிவாவும் அண்ணியும் சிவாவும் அவரும் கூட பேசின்னு தான் இருக்காரு. எல்லாம் சீக்கிரமாக எல்லாம் நடக்கும். அது ஓரளவுக்கு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருவோம். மாவட்ட ஆட்சித்தலைவர்லாம் ஸ்பெஷல் கவனம் செலுத்துகிறாங்க. அதே மாதிரி நகர்மன்ற பேரூராட்சி தலைவர் நம்ம சலாம் அவர்களும் எல்லாரும் சேர்ந்து தான் இதை பொதுவான ஒரு பிரச்சனையை கருதி தான் இதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக யார் தப்பு பண்ணியிருந்தாலும் உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறாரு. நானும் அதை கொடுத்துட்டோம். இந்த மாதிரி அந்த ஸ்கூலில் இருக்கவங்களும் அவங்க கூட எல்லாம் பேசி சட்டமன்ற உறுப்பினர் சிவாவும் அண்ணியும் சிவாவும் அவரும் கூட பேசின்னு தான் இருக்காரு. எல்லாம் சீக்கிரமாக எல்லாம் நடக்கும். அது ஓரளவுக்கு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருவோம். மாவட்ட ஆட்சித்தலைவர்லாம் ஸ்பெஷல் கவனம் செலுத்துகிறாங்க. அதே மாதிரி நகர்மன்ற பேரூராட்சி தலைவர் நம்ம சலாம் அவர்களும் எல்லாரும் சேர்ந்து தான் இதை பொதுவான ஒரு பிரச்சனையை கருதி தான் இதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக யார் தப்பு பண்ணியிருந்தாலும் உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிக்கிறேன்.